கர்நாடக மாநிலம் உடுப்பியில் காற்று நிரப்பும் போது டயர் வெடித்து இளைஞர் தூக்கி வீசப்பட்ட அதிர்ச்சிகர சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜாவிடம் கேட்கலாம். பாரதிராஜா, வணக்கம். தாக்குதலுக்கு ஆளான அந்த நபர் தற்பொழுது எப்படி இருக்கிறார்? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக இந்த விபத்தில் பார்க்கும்போது பாதுகாப்பு அம்சங்கள், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பாதுகாப்பு அம்சங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பாதுகாப்பு அம்சங்களை சரியாக கடைபிடிக்காவிட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு இந்த ஒரு வீடியோ எடுத்துக்காட்டு. உடுப்பி மாவட்டத்தின் கோட்டேஸ்வரா பகுதியில் நடந்திருக்கும் இந்த சம்பவத்தில் 19 வயதான அப்துல் ரஷீத் என்ற இளைஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வெடிப்பில் அவரது ஒரு கை முற்றிலுமாக முறிந்திருக்கிறது. மேலும் நெஞ்சு பகுதியிலும் கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர் தற்போது அங்குள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தை பொறுத்த மட்டில் என்ன காரணம் கூறப்படுகிறது என்றால், டயரில் காற்று நிரப்பும் போது அதன் அழுத்தத்தை சரியாக பரிசோதிக்காமல் அவர் கூடுதலாக காற்றை நிரப்பியிருக்கிறார். இதன் காரணமாகவே வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக போலீசார் முதற்கட்ட தகவலாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விபத்தில் இரண்டு விஷயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று, அவரது கவனக்குறைவால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விபத்து ஏற்பட்ட பின்னர் அந்த அவர் தூக்கி வீசப்பட்டது மட்டுமல்லாமல் டயரும் காற்றில் பறந்திருக்கிறது. அருகிலேயே நெடுஞ்சாலை, அந்த டயர் மேலே பறந்த டயர் வேறு ஏதாவது வாகனத்தின் மீது விழுந்திருந்தால் அவர் அந்த வாகனத்தில் பயணித்து வரும் உயிருக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதிர்ஷ்டவசமாக அப்படி எதுவும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பணிகளில் ஈடுபடும் போது பாதுகாப்பு அம்சங்களை மிகவும் கவனமாக கையாள வேண்டும் என்பதைத்தான் இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் உணர்த்துகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாரதிராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.